வணக்கம் மக்களே. பூக்களிலும் எத்தனை வண்ணங்கள் பாருங்க. பூக்களின் அழகிகளை பார்த்தீங்களா? இவங்க ரெண்டு பேரும் வெள்ளையும் இந்த கலரும் பாருங்க. இது ஒரு பூ, இது மொட்டு வந்திருக்கு, இன்னும் விரியல்ல. இங்கே பாருங்க, புதுசாட்டு. இது என்ன பூன்னு எனக்கு பேர் தெரிய மாட்டேங்குது பாருங்க. இது ஒரு பூ பாருங்க, தேங்காய் பூ, ரோஜா, டெய்ஸி. பற்றியெல்லாம் பூக்களில் தான் எத்தனை வண் எத்தனை வண்ணம், என்ன கலரில் எல்லாம் இருக்குது. வாடாமல்லி பாருங்க, இது ஒரு பூ. அதில் இன்னொரு கலரில் ஒரு செடி நிற்கின்னா பாருங்க. பால்சத்தில் ரெண்டு கலரு, அடுத்தது ரீப்ளான்ட்டாக வருது. தெட்டிப்பூ பாருங்க, சைனீஸ் வெல்வெட் தெட்டிப்பூலேயும் அழகாக பாருங்க. மெக்சிகோமில் பாருங்க, ரெண்டு செடியில் ரெண்டு ஒரே பூ பார்த்தீங்களா? காக்கலத்தில் இது ஒரு காக்கலம் அடுக்கு, ஒத்த அடுக்கு, வெள்ளை வெள்ளை ஒத்த அடுக்கு பார்த்தீங்களா? அப்படி காக்கலத்திலே மூணு வெரைட்டி பாருங்க. இதுலேயும் இந்த மஞ்சள் கலரில் ஒன்று, இந்த மஞ்சள் கலரில் ஒன்று பாருங்க. பூக்களுக்கு வண்ணங்களை பார்த்தீங்களா எப்படி? இவங்க எல்லாம் என்ன விரியெல்லாம் மொட்டு மொட்டாக நிற்கிறாங்க பார்த்தீங்களா? எப்படி எத்தனை வண்ணத்தில் நிற்கி பார்த்தீங்களா? எப்படி? இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.